ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. கண்ணன் கீதைத் தமிழ் அத்யாயம் 10. விபூதி விஸ்தார யோகம். பூரணத்தின் வைபவம். உந்தன் மனதில் ஆனந்தம் கொண்டு நன்மை அடைந்திடும் வண்ணம் நானும் சொல்லிடும் இந்த உண்மை உரையினை கவனம் கொண்டு கேட்டிடு, மிகவும் நன்று அறிந்திடு. வானிலுரை தேவரோ மண்ணில் உயர் முனிவரோ என்னுடைய மகிமையை அறிவதில்லை. ஏனெனில் எந்த விதத்தில் ஆயினும் அவர்களுக்கு முன்னரே ஆதியான பூரணன் நானே உலகின் காரணன். அனைத்துலகின் இறைவனாய் ஆதியான ஒருவனாய் என்னை நன்கு அறிபவன் உலகில் உள்ள மாந்தரில் தெளிந்த நல்ல மானிடன் ஒளி பிறந்த ஓர்மகன் தொடருகின்ற பவபயம் அருந்த சித்த பெருமகன். பக்தி அறிவு வருதலும் ஐயம் மயக்கம் களைதலும் பொறுத்தல் உண்மை கொண்டு இருத்தல் மேன்மை கொண்ட அறத்தில் இருத்தல் புலனை விடுத்தல் ஆன இவையும் இன்ப துன்ப பிறப்பு இறப்பு பயமும் அமைதி அவைகளின்மையும் அகிம்சையோடு சமத்தின் நோக்கு திருப்திதானம் தவமும் புகழ்ச்சி இகழ்ச்சியான இவைகள் யாவும் என்னில் தோன்றும் எனக்குள் அடக்கம். சப்தரிஷியும் அவர்க்கு முன்னர் வந்த நான்கு முனிபுங்கவரும் மனுவும் எந்தன் மனத்தினின்று தோற்றம் கொண்ட பிறவியே. பிறகு வந்த உயிர்கள் யாவும் இவரனின்று வந்ததே. பரமபுருஷன் ஹிரண்ய கர்ப்பம் பிரமன் உதித்த சிறந்த கர்ப்பம். சனக சனந்த சனாதனர் சனத்குமாரர் நால்வரும் பிரமன் படைத்த முனிவராம். அதன் பிறகு தோன்றினர் ருத்ரர் சப்த ரிஷிகளும் அந்தனர் சத்திரியர்களும். எனது இந்த புகழையும் அருமை பெருமை தன்னையும் அறியும் எந்த ஒருவனும் புரியும் அன்பு தொண்டினில் தூய மனதை பெறுகிறார், வாய்மை கண்டு உய்கிறார். ஐயமின்றி சத்தியவாக்கு இதனை நன்கு கொள்ளுவாய். ஜட உலகம் மற்றும் சூக்ஷ்ம ஆன்ம உலகம் இரண்டையும் படைத்த ஆதி மூலம் நான் கிடைத்திடாத ஜோதி நான். இதனை உணர்ந்த மானிடர் யமனை வென்ற ஞானிகள் அன்பு சேவை செய்கிறார், அதனில் என்னை காண்கிறார். எனது தூய்மை பக்தரின் சிந்தனைகள் முழுவதும் என்னை கொண்டு நல்விதம் என்னிடமே ஆழ்கிறார். என்னை பற்றி பேசுவார், என்னை உபதேசம் செய்து திருப்தி மகிழ்வு கொள்ளுவார், ஆனந்தமாய் வாழ்வார். எப்பொழுதும் என்னிடம் பக்தி செய்து அன்புடன் வழிபடுகிற மாந்தர்க்கு என்னிடத்தில் வந்தடையும் வழியை நானும் அளிக்கிறேன், என்னில் அவரை சேர்க்கிறேன். அவரிடம் இருக்கும் அறியாமை இருளை நீக்கிட அருள் புரிந்து ஞான ஒளி தன்னை நானும் அளிக்கிறேன்.
ஆயர்குல கண்ணனே, மாயம் விளக்கும் மன்னனே, எங்கும் நிறை பிரம்மம் நீ, என்றும் உரை தத்துவம் நீ, சென்றடைய புகழும் நீ, தூய்மை கொண்ட புகழும் நீ, பூர்ண சத்தியரூபம் நீ, நித்திய தெய்வ புருஷம் நீ, ஆதிதேவ புருஷனே, எங்கும் நிறை அழகு நீ. உன் புகழை நாரதர் அசிதர் தேவர் வியாசராம் ஆன பெரும் முனிவர்கள் உரைத்து மகிழ்ச்சி கொள்கிறார். அதனை இன்று எனக்கு நீ எடுத்து உரை செய்கின்றாய். எனக்கு நீ உரைத்ததை உண்மை என்று ஏற்கிறேன். தேவர் மற்றும் அசுரர்கள் உன்னை அறிதல் இல்லையே. அகிலம் தன்னின் ஆண்டவா பரமபுருஷ மாதவா, தேவர் போற்றும் தேவனே, எல்லோருக்கும் இறைவனே, உண்மை மகிமை ஒன்றினால் நீயே உன்னை அறிகிறாய். எந்த தெய்வ சக்தியால் அண்டம் முழுதும் நிறைகிறாய் என்ற விவரம் சொல்லுவாய். எந்தன் ஆர்வம் காணுவாய். எந்த விதமாய் உன்னை நான் தியானம் செய்ய வேண்டுமோ, எந்த உருவில் உன்னை நான் நினைவு கொள்ள வேண்டுமாம். மனம் கவர் ஜனார்தனா, சிறந்த உந்தன் சக்தியும் வளர்ந்திருக்கும் புகழையும் மீண்டும் மீண்டும் கூறுவாய். அமுதம் போன்ற உனது சொல் கேட்க கேட்க யாண்டுமே எனது சிந்தை வேண்டுதே, சோர்வில்லாமல் ஏங்குதே. கண்ணன் சொல்கிறார், எனது தெய்வத் தோற்றங்கள் பற்றி உனக்குச் சொல்கிறேன். எனது வைபவங்களோ எல்லையற்றதாகுமே. அவைகளுள்ளே முக்கியமான சிலதை மட்டும் சொல்கிறேன். இமைப்பொழுதும் மயங்கிடாமல் கவனம் கொண்டு கேட்டிடு. அனைத்துயிரின் இதயக்கமலம் தன்னில் உள்ள ஆத்துமம் அனைத்துயிரின் தோற்றமும் நடுவுமந்தமானவன். ஆதித்தரில் நான் விட்டுணு ஒளியில் சந்திர சூரியர். மருந்து கடவுள் மரீச்சி நான் விண்ணின் மீனில் சந்திரன். வேதத்திலே சாமம் நான் இந்திரன் தேவர் கோனும் நான். புலனில் மனமும் நானறி உயிரில் உயிரும் ஆனவன். ருத்ரரில் சிவனுமாகி யக்ஷரில் குபேரன் நான். வசுவில் நெருப்பு நானடா சிகரமேருமேயடா. குருவில் தலைவன் பிரகஸ்பதி உணர்வை மலர்த்தும் என் மதி. படைகள் நடத்தும் தளபதி தன்னில் முருக பூபதி. நீர்நிலைகள் தன்னில் நான் சமுத்திரமாய் ஆனவன். பெரிய முனியில் பிருகுவடா துரிய ஒலி ஓம் நானடா. நாமம் ஜபித்து செய்யும் நல்ல யாக ஜபமும் நானடா. அசைந்திடாத பொருள்கள் தன்னில் அயர்ந்திடாமல் உயர்ந்து நிற்கும் இமாச்சலமும் நானடா. இன்னும் சொல்வேன் கேளடா.
மரத்தில் ஆழமானவன் தேவமுனிவன் நாரதன். தேவகானம் செய்யுபவரில் சிறந்த சித்திர ரதனும் நான். சித்தர்களில் சிறந்தவர் முற்றுமுணர்ந்த கபிலன் நான். புரவி உஜ்ஜை சிரவனும் நான். ஐராவத யானை நான். மனிதரில் மா மன்னன் நான். புனிதரில் ஓர் புனிதன் நான். பார்ப்புகழ் பாரதம் தோன்றிடும் தெய்வம் நான். ஓரிணை இல்லாத திறத்திலே மன்னன் நான். பாரினில் நீர் தந்து காத்திடும் மேகம் நான். தாகம் தீர்த்தேனே. ஆயுதத்தில் வஜ்ரம் நான். பசுவில் காம தேனு நான். மனதை மயக்கி இனத்தை பெருக்கும் அழகுக்கழகு மதனும் நான். கணத்தில் படத்தை தூக்கிக் காட்டி ஆடிக்காட்டும் வாசுகி. தெய்வபலம் கொண்ட சர்ப்பம் அனந்தன் எந்தன் வடிவமே. நீரை பொழிந்து பூமி செழிக்க வைக்கும் வருண தேவன் நான். முன்னோர்களில் சிறந்தவன் அவரில் என் பேர் அர்யமா. எந்த நாளும் நீதியில் நிலைத்த யமனும் நானடா. பக்தி பிரகலாதன் நான். ஆளும் கால தேவன் நான். மிருகங்களில் சிம்மம் நான். பறவைகளில் கருடன் நான். தூய்மைப்படுத்தும் காற்று நான். வில்லில் வீர ராமன் நான். மீனில் மகர மீனும் நான். பாயும் நதியில் கங்கை நான். படைப்பில் ஆதி அந்தம் நான். நடுவில் நிற்கும் சமமும் நான். ஞானமா விஞ்ஞானம் நான். வாத முடிவில் உண்மை நான். எழுத்தில் அகரம் ஆனவன். கலந்த இருசொல் ஆனவன். காலதேவன் என்னுரு நான்கு திசையில் என் தெரு. அதனில் முகத்தை கொண்ட படைப்பு கடவுள் பிரம்ம தேவன் நான். அண்டம் படைத்து எல்லாமும் ஆனவன். அதனை அழிக்கும் சாவேனான் ஆனவன். பெண்கள் புகழும் ஆனவன். நல்ல திருஷ்டமும் ஆனவன். அழகு பேச்சும் நல் ஞாபக சக்தியும் அறிவும் பொறுமையும் கற்பும் நான் ஆனவன். இதனை அறிநீ பார்த்தனே இன்னும் அறிய சொல்வேனே. மந்திரத்தில் நான் பிருகத்சாமம். கவிதையில் தினமும் ஓதும் காயத்ரி நான். மாதங்களில் நான் மார்கழியாவேன். புலர் பருவங்களில் மலர் வசந்தமும் ஆனேன். ஏ மாற்றும் சூது நானடா. தேஜஸ் ஒளிதானடா. தீரச் செயலும் தீரர்களின் வல்லமை நான் ஆகிறேன். விருஷ்ணி குலத்தில் வாசுதேவன் பாண்டவரில் பார்த்தனானேன். முனிவர் வேத வியாசர் நானே. சிந்தனைக்கோர் உஷ்ணர் நானே. நியாயம் வழங்கும் செங்கோல் நானே. வெற்றி கிடைக்க வழியும் நானே. ரகசியம் காக்கும் மௌனம் நானே. அறிவிற் சிறந்த ஞானம் நானே. அனைத்தும் தோன்ற வித்து நானே. அனைத்தினுள்ளும் சத்து நானே. அசையும் உயிர் உள்ளும் நான். அசைந்திடாத ஜடந்தனில் நான். எனது மகிமை பரந்தது கேட்க எங்கே முடியுது? அதனில் சிறிய குறிப்புமே உனக்குச் சொல்லப்பட்டது. அனைத்து அழகு படைப்புகள் வலிமை கொண்ட பொருள்களும் எனது தேஜஸ் துளியினில் பிறந்து வந்ததென்று அறி. எனது பகுதி ஒன்றினால் பிரபஞ்சம் புகுந்து காக்கிறேன்.
இத்துடன் ஸ்ரீ கண்ணன் கீதை தமிழ் 10வது அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. ஸ்ரீ கிருஷ்ண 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 கிருஷ்ணா.